ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய தை கிருத்திகை எந்த நாளில் வருகிறது, எந்த நேரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக்கி முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு விரதமாகும். முருகனின் அருள் வேண்டுபவர்கள் இந்த நாளில் தவறாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆறு தாமரை மலர்களில் உதித்த முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் ஆறு கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தின் பேரில் கார்த்திகை முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி அவர்களை வழிபாட்டிற்கு உரியவர்களாக உள்ளனர். முருகனுக்கு முதலில் உருவான திருநாமம் கார்த்திகேயன் தான். மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் என்றாலும் ஆடி மாதம் தை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மார்கழி என்பது தேவர்களின் விடியற்காலை பொழுது என சொல்லப்படுவது போல் தை மாதம் என்பது தேவர்கள் இறைவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவார்களாம். அதனால் தை மாதங்களில் வரக்கூடிய வழிபாட்டுகளில் நாம் தவறாமல் செய்து வந்தால் நமக்கு வேண்டிய வரங்களை நிச்சயம் அருள்வார்கள் என்பது ஐதீகம். முக்கியமாக இந்த விரதம் எதற்காக இருக்க வேண்டும் என்றால், செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை இருப்பவர்கள், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவர்கள் முதல் நாளில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரம் வரும் நாளில் பகல் பொழுதுடன் உணவை முடித்து கொண்டு இரவிலிருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அடுத்த நாள் கிருத்திகை நட்சத்திரம் அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி முருகனுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் பாடி பாராயணம் செய்ய வேண்டும். அன்று முழுவதும் விரதம் இருந்து மாலையில் விளக்கேற்றி பூஜை செய்து அதற்கு பிறகுதான் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கிருத்திகை விரதமானது மாலை ஆறு மணிக்கு மேல்தான் செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு முக்கியமாக முருகனுக்கு ஆறு வகையான பிரசாதங்கள் செய்ய வேண்டும். ஆறு வகையான மலர்களால் அவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆறு வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு பெயர் சண்முக அர்ச்சனை என்று சொல்வார்கள். ஆலயத்தில் சண்முக அர்ச்சனைக்கு நீங்கள் பணம் கட்டி கூட இந்த பூஜை முறைகளை செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இந்த மாதிரி ஆறு வகையான பிரசாதங்கள், பழங்கள், பூக்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி ஆறு வகையான பிரசாதங்கள் எதுவும் செய்ய முடியாதவர்கள் முருகனுக்கு பிடித்தமானது பால் பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதாவது செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் முருகனுக்கு அர்ச்சனை செய்யும் போது வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் அதிக பலன்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு தை கிருத்திகை பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று இரவு பதினொன்னு பத்தொன்பது மணிக்கு துவங்கி பிப்ரவரி ஆறாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. வியாழக்கிழமை ஆறாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் முழுவதும் இருப்பதால் இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாளில் முருகப்பெருமானை அவருக்கேற்ற பூஜைகள் செய்து மனமுருகி வழிபட்டாலே எப்படியாப்பட்ட துன்பம் நீங்கிவிடும். முருகனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். அதிலும் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக வாழ்வில் மங்கள காரியங்கள் நடக்க காரணமாக இருக்கக்கூடியவர் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் தை கிருத்திகை வருவது. அதனால் இந்த நாளை நிச்சயமாக நீங்கள் தவற விடாமல் வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். ஒன்பது முறை நீங்கள் சுற்றி மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவருடைய சன்னதியில் அமர்ந்து ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி தியானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் முருகனின் திருவருள் கிடைக்கும். விரைவில் மங்கள காரியங்கள் இருக்கும் தடைகள் விலகி வீட்டில் கெட்டி மேளம் கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அன்று நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் விளக்கேற்றலாம். காலையில் ஏற்றால் உங்களுக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். மாலையில் ஏற்றால் இரு மடங்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அனைவரும் நம்ம Aanmeega Divine சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.